New year special இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஸ்வீட் ரெசிபி அரிசி வச்சு ஒரு டேஸ்ட்டாக ஸ்வீட்டாக பாயசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு மூணு ஸ்பூனுக்கு இருக்கும். இதை தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு தண்ணி போட்டு மட்டும் வாஷ் பண்ணுங்கள். ரெண்டு மூணு தண்ணி போட்டுலாம் வாஷ் பண்ண வேணாம். பாஸ்மதி அரிசியில் இருக்கிற அந்த வாசம் போயிடும். நான் ஒரே ஒரு தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ திரும்பவும் தண்ணி சேர்த்து பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நான் புது அரிசிங்கிறனால பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கிறேன். இதே பழைய அரிசியாக இருந்தால் கூட ஒரு பத்து நிமிஷம் கூட ஊற வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு இருபது பாதாமை ரொம்ப நைஸ் பவுடராக அரைக்காமல் கொஞ்சம் கோர்ஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சி காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு கொஞ்சம் கோர்ஸாகவே இருக்கட்டும். இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம பாலை காய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரம் ஒன்று ஹீட் பண்ணியிருக்கேன். கால் லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். அதாவது இரநூத்தி ஐம்பது மில்லி அளவுக்கு பால், திக்கான பால், பேக்கெட் பால் தான் சேர்த்துக்கிறேன். இதில் தண்ணி ஆட் பண்ணல. தண்ணி எவ்வளோ சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். பால் கூட அரிசி சேர்த்து வேக வைக்க போகிறோங்கிறதுனால தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம திக்காக தான் பால் சேர்த்துருக்கோம். இரநூத்தி ஐம்பது மில்லி பால் சேர்த்திங்க அப்படின்னா ஐம்பது மில்லிலேருந்து நூறு மில்லி வரைக்கும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பால் நல்லா பொங்கி வரட்டும். அடுத்த அரிசியை என்ன செய்யலாங்கிறத சொல்கிறேன். அரிசி பத்து நிமிஷம் நல்லா ஊறிருக்கு. தண்ணியை சுத்தமாக ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காம அரைச்சி எடுக்கணும். கொஞ்சம் கோர்ஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட அரைச்சிட்டு காட்டுறேன். இந்த அளவுக்கு இருக்கட்டும். அப்போ தான் வந்து பாலில் போட்டு வேகிறது டக்குன்னு வெந்து வரும். இப்போ இந்த அரிசியை உடச்சதை அந்த பால் நல்லா பொங்குனதும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ பால் நல்லா பொங்கி வருது. பால் பொங்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்ட பிறகு அந்த அரிசியை சேருங்க. இப்போ பால் நல்லா ரெண்டு நிமிஷம் பொங்கியிருக்கு. இந்த உடச்ச அரிசி அதில் சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கலந்து கொடுங்க. பாலோட அரிசி சேர்த்துருக்கறனால அடி பிடிக்கும், அதனால் கைவிடாமல் கலந்து கொடுங்க. அரிசி ஓரளவுக்கு வெந்த பிறகு கரண்டி எடுத்துட்டு அரிசியை நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூ சேர்த்துட்டு இந்த அரிசியை நல்லா வேக விட்டுக்கலாம். அரிசியை நல்லா ஊற வச்சு அதை நல்லா உடச்சி சேர்த்துருக்கனால சட்டுன்னு வெந்துடும். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்குள்ளேயுமே எனக்கு அரிசி நல்லா வெந்துருச்சு. அரிசி எந்த அளவுக்கு வேகணும்னு பார்த்தீங்கன்னா சாதம் பதத்துக்கு வேகக்கூடாது, நல்லா குழைவாக வேகணும். அப்போ தான் பாயசம் சாப்பிடும்போது வாய்க்குள்ளார நழுவிட்டு போகணும். அந்த பாயசம் அந்த அளவுக்கு சாஃப்டாக வேகணும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இதில் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி எடுத்த கப்பில் ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இனிப்பு சரியாகவே இருக்கும். நீங்கள் ஓவராக இனிப்பு சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா ரெண்டு கப்பு கூட சேர்த்துக்கலாம். சுகரோட அளவு எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். சுகர் சேர்த்து நல்லா கரைஞ்ச பிறகு நல்லா இலக்கம் கொடுக்கும் இந்த பாயசம். பாருங்கள் முன்னைக்கு இப்போ எப்படி இருக்குன்னு. இப்போ இதில் லாஸ்ட்டாக நம்ம பவுடர் பண்ணி வச்சு அந்த பாதாம் பவுடர் இது கூட சேர்த்துக்கோங்க.
இந்த பவுடரை நல்லா கலந்து கொடுங்க. இந்த பால் சாதம், இந்த பாதாம் பவுடர் இது எல்லாமே நல்லா கலந்து கொடுத்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காக வரும். கொஞ்சம் திக்காக குடித்தா தான் இந்த பாயசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ளேவருக்கு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து, அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சு, சாரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கொதிச்சிருச்சு ஒரு நாலு நிமிஷம். பாயசம் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கடைசியாக முந்திரி, திராட்சை, ட்ரை நட்ஸ் எதாக இருந்தாலுமே நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் கருப்பு திராட்சையை கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்துட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், பாஸ்மதி அரிசி பாயசம் ரெடி. பாஸ்மதி அரிசினாலே மணமாக இருக்கும். அதில் பாயசம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பாராட்டு இருக்கும். இந்த நியூ இயருக்கு செஞ்சு அசத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.